மகர ராசிக்கு 2024 எப்படி இருக்கும்
மகரம்.
பாருங்க. இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி இரண்டாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஆனால் பாத சனியாக இருக்கும் பொழுது குரு பகவான் நாலாம் பாவத்தில் இருக்கிறார். இந்த பாத சனி என்று சொல்லும் பொழுது காலில் நோய் வரும், பாத்ரூமில் வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது குளம் கொட்டை ஆறில் போய் குளிக்கும் பொழுது கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காலில் அடிபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வியாபாரத்துக்காக தொழிலுக்காக அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் சனி இரண்டாம் பாவத்துக்கு அதிபதியாக இருக்கும் பொழுது பணத்தை கொடுக்கும், ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக சொன்னால், ஐயோ அவன் பின்னால் நடந்து நடந்து என் கால் செருப்பு கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்றோம் இல்லையா? அந்த காலம்தான் இந்த காலம். குரு பகவான் நாளில் இருக்கும் பொழுது, சனி பாத சனியாக இருக்கும் பொழுது சில பேருக்கு வீடு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மாறும் என்று சொல்லலாம். புதுசாக வீடு வாங்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவர்கள் வசதிக்காக புது வீட்டுக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. கடன் இருந்தால் கடன் இப்பொழுது நிதானமாக குறையும் என்று சொல்லுவேன். நிதானமாக குறையும், தவார்னு குறையாது, நிதானமாக குறையும். நீங்கள் வேலைக்கு செல்ற ஆண் பெண்ணாக இருந்தால் வேலை டைம் கொஞ்சம் அதிகமாக 1 hour 2 hour கொஞ்சம் வேலை அதிகமாக செய்ய வேண்டிய காலம் என்று சொல்லலாம். நீங்கள் வேலைக்கு செல்லும் பொழுது டைம் கொஞ்சம் கவனித்து வேலையை செய்து வர வேண்டிய காலம் என்று சொல்வேன். சாப்பாடில் கவனிக்கணும். இரண்டாம் பாவத்தில் சனி இருக்கிறார். ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிட்டால் வாய்வு தொல்லை அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் அந்த நேரத்தில் விவாதங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரிகள், வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு லாபம் இருக்கும், ஆனால் அலைச்சல் இருக்கும். அடிக்கடிக்கு குடவுனுக்கு போக வேண்டிய வேலை அல்லது ப்ராடக்டை பார்க்க வேண்டிய காலம் இருக்கும். ஃபேக்ட்ரியை நடத்துகிறவர்களுடைய ஃபேக்ட்ரியில் கன்வேயர் பெல்ட்டு, தண்ணியும் நெருப்பும் சேர்ற இடம் எங்கே எங்கே இருக்கோ அங்கெல்லாம் ரிப்பேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வாஸ்து டிஃபெக்ட் உருவாகும் இந்த காலத்தில். ஆனால் பணம் வந்து சேரும். ஆனால் அடிக்கடிக்கு மிஷின் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் மகன்கள் உங்களுடைய பேச்சை சீக்கிரம் கேட்க மாட்டாங்க. கேட்பாங்க, 4 வாட்டி 5 வாட்டி சொன்னீங்கன்னா தான் கேட்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும் என்று. படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல காலம், ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். நேர்களை என்ன பரிகாரம் செய்தால் பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம் என்று சொல்லும் பொழுது,
பரிகாரம்.
தினமும் பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும், ஆஞ்சநேயர் பூஜை செய்ய வேண்டும். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலில் ஜாஸ்மின் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம், அதை வச்சு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அங்கு அதெல்லாம் கடிக்கலிங்க எங்கள் ஊரில் அப்படின்னு சொல்கிறவர்கள் கடுகு எண்ணெயில் ஒரு தீபம் ஏற்றுங்க. அதுவும் முடியலன்னா அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அதுவும் முடியவில்லை என்றால் ஸ்வீட் பூந்தி அல்லது பூந்தி லட்டு வாங்கிட்டு ஆஞ்சநேயர் காலில் வச்சுட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தால் 2024 உங்களுக்கு சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.